Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 10th standard Tamil இயல் 3ல் இருக்கிற கோபாலத்துப்புறத்து மக்கள் கி. ராஜநாராயணன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? மக்கள் வந்து எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, இப்போது கூட இருந்து பார்த்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கதையெல்லாம் படிக்கும்போது நம்மளே அந்த கதையில் படிக்க படிக்க நம்மளே அங்கே கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் நம்ம படிக்க போகிறோம். கிராமத்து வெள்ளந்தி மனிதர்கள் காட்டும் விருந்தோம்பல். ஓகேவா? வெள்ளந்தி மனிதர்கள்னால் என்னது? ரொம்ப ரொம்ப இதுவாலாம் இருக்க மாட்டாங்க, வெள்ளந்தியாக இருக்காங்க, வெகுளியாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் வந்து முகமே தெரியாதவங்கள கூட கூப்பிட்டு இந்தப்பா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்கிற அந்த விருந்தோம்பல் மனசுக்குள் எப்பவும் பசுமையாக இருக்கும். அவர்களது இயல்பான வரவேற்பும் எளிமையான உணவும் மதிய வேக்காட்டில் நடந்து வந்த களைப்பை மறக்கடிக்க செய்யும். ஸோ அவங்க தர அந்த ஒரு வரவேற்பு, ஓகேவா, அதுக்கப்புறம் அவங்க எளிமையான உணவு வந்துட்டு ரொம்ப வெயிலாக இருந்தால் கூட நமக்கு வந்து அது எல்லாமே மறக்க செய்யும். அந்த ரொம்ப நமக்கு டயர்டாக இருக்கும்ல மத்தியான டைமில், அதெல்லாமே இருக்காது. அந்த மாதிரி யாராவது நம்மளை உபசரிக்கும் போது பசித்த வேளையில் வந்தவர்களுக்கு தம்மிடம் இருப்பதையே பகிர்ந்து கொடுக்கிற நேயம் கிராமத்து விருந்தோம்பல். அப்படி நடக்கும் ஒரு நிகழ்வு நம் கண்முன் காட்சியாகிறது. ஓகே, ஃபஸ்ட்டு சுப்பையாவின் பூஞ்சையில், பூஞ்சையில்னா அந்த ஒரு நிலம், நஞ்சை புஞ்சை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேவா? சுப்பையாவின் பூஞ்சையில் அருகு எடுத்து கொண்டிருந்தார்கள். ஓகேவா? அருகுனா ஒரு புல். ஓகேவா? அந்த மாதிரி தேவையில்லாத புல்லெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதிகாலை நேரத்தில் ஒரு பாய்ச்சல் அருகு எடுத்து முடித்துவிட்டு காலை கஞ்சி குடிக்க உட்கார போகும் வேளை யாரோ ஒரு சன்னியாசியை கூட்டிக் கொண்டு அம்மையா தூரத்தில் வருவது தெரிந்தது. ஸோ பேசிக்காக அந்த காலத்தில் காலை ஃபார்மர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெயில் வந்து தாங்க முடியாதுல்ல, அதனால காலங்காத்தால போயிடுவாங்க. 4 மணிக்கெலாம் போயிடுவாங்க. ஸோ ஒரு 5 மணிக்கெலாம் லைட்டாக சூரியன் வர ஆரம்பிச்சிடும்ல, அப்போயே வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சுட்டு எல்லாம் நல்லா வேலைலாம் முடிச்சுட்டு ஒரு 8 மணி 9 மணி போல் வந்து சாப்பிடுவாங்க. கஞ்சி ஏதாவது குடிச்சிட்டு அகெயின் போய் கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு வருவாங்க. ஓகேவா? அதிகாலை நேரத்தில் ஒரு பாய்ச்சல் அருகு, ஒரு ஒரு வழியாக, ஓகேவா, அந்த மாதிரி அருகு எடுத்து முடித்து விட்டு காலை கஞ்சி குடிக்க உட்கார போகும் வேலை. அப்போ யாரோ ஒரு சன்னியாசியை கூட்டிக் கொண்டு, சன்னியாசினா செயின்ட் மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டிக் கொண்டு அம்மையா அப்படின்ற வந்து தூரத்துலேருந்து வர மாதிரி இருந்தது. வாயிலிருந்த பல்குச்சியை எடுத்து துப்பிவிட்டு சுப்பையா கேட்டான், யாரோ ஒரு சாமியாரை இழுத்துட்டு வரான் அப்படின்னு கேட்குறான். வரட்டும் வரட்டும், ஒரு வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம் என்றார் கொத்தாளி. ஓகேவா?
அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்ததால் இப்படி தேசாந்திரிகள் வந்து இவர்களிடம் தண்ணீரோ கஞ்சியோ சாப்பிட்டு விட்டு போவது வழக்கம். ஸோ பேசிக்காக அவங்களோட அந்த புஞ்சை நிலம் வந்து என்னது, ரோட்டோரத்தில் இருக்கிறதுனால அந்த வழியாக போகிற சன்னியாசிகள், தேசாத்திரிகள்னால் தேசம் தேசமாக சுற்றுறவங்க, ஓகேவா, அவங்க எல்லாமே தண்ணீரோ கஞ்சியோ சாப்பிட்டு போவது வழக்கம். அன்னம்மையாவின் கூட வந்தது சந்நியாசியோ பரதேசியோ இல்லை. அந்த ஆள் நடக்க முடியாமல் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்திருந்து ஆயாசமாக மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தான். தாடியும் அழுக்கு ஆடையும் அந்த தள்ளாட்டமும், தள்ளாட்டம்னா தள்ளாடி தள்ளாடி வர்றது, ஒரு பார்வைக்கு வயோதிகனாகவும், ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு அவன் வயசான மாதிரியும் இருக்கான், சாமியாரை போலவும் தோண வைத்தது. தற்செயலாக அந்த பக்கம் வந்த அன்னம்மையாவின் கண்ணில் இது பட்டது. ஓகேவா, நின்று உட்காந்து உட்காந்து இது ஒருத்தன் போகிற மாதிரி இருந்தது. கிட்டே போய் பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவன் ஒரு வாலிபன் என்று. அவன் ஆக்சுவலி யங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி. ஓகேவா, கால்களை நீட்டி புளிய மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த அவனை நெருங்கி போய் பார்த்தபோது பசியால் வாடி போய்விட்ட அந்த முகத்தில் தெரிந்த கண்களில் தீட்சணம் அப்படியே அந்த தெரிஞ்சிச்சான் கண்லேயே அவன் ரொம்ப பசியால் இருக்கிறது கவனிக்கக்கூடியதாய் இருந்தது. ஓகே, அன்னம்யாவை பார்த்ததும் அவன் ஒரு சிறு புன்னகையை காட்டினான். பார்த்ததும் அந்த வாலிபன் வந்து சின்னதாக சிரிக்கிறான். புன்னகைன்னா சிரிக்கிறது. பேசுவதற்கு இஷ்டப்படாதது போல் இருந்தது அவன் இருப்பு. அது பார்த்தா பேசுறதுக்கு பிடிக்காத மாதிரி லைட்டாக நம்ம சிரிப்போம்ல, அது மாதிரி சிரிச்சுட்டு அமைதியாயிட்டான். அந்த ரோடு வழியாக எத்தனையோ வகை தேசாத்திரிகள் வகை வகையான மொழியில் புரியாதபடி பேசிக்கொண்டு நடந்து வருவார்கள். அந்த ரோடு வழியாக லைக் புரியாதபடி பேசிக்கொண்டு நிறைய பேர் அந்த தேசாத்திரிகள்லாம் நடந்து வருவார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் லாட சந்நியாசிகள். அவர்கள் வேட்டி கட்டி கொண்டிருப்பதே ஒரு தினுசு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இடுப்பை மறைத்த வேட்டி அதன் ரெண்டு சொருகு நுனிகளும் குறுக்க மறுக்க மார்பின் மேலேறி பிடரியில் வந்து முடிச்சாகி இருக்கும். லைக் நார்மலாக வேட்டி வந்து இடுப்பில் தானே கட்டுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சன்னியாசிகள்லாம் இடுப்புல இருந்து அப்படியே மேலே எடுத்துகிட்டு வந்து மேலேயும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி, மேலோட பாடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ரெண்டு நுனி இருக்கும்ல, அது வந்துட்டு அந்த கழுத்துக்கு பின்னாடி வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, வேட்டியே வேட்டியும் மேல் வேட்டியுமாக அவர்கள் அப்படி அதை உடுத்தியிருப்பதை பார்க்கும் கோபாலபுரத்து குழந்தைகள் இதுபோல தங்கள் தகப்பனாரின் மேல் துண்டுகளை எடுத்து உடுத்தி கொண்டு லாட சன்னியாசி விளையாட்டு விளையாடியது அன்னம்யாவுக்கு ஞாபகம் வந்தது. ஓகேவா? ஸோ அதாவது வேட்டியே ஒரு வேட்டியையே வேட்டிக்கும் சரி மேலையும் சரி அது கட்டுறது வந்து அந்த மாதிரியான அந்த மாதிரியான சன்னியாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற குட்டி குட்டி பசங்கள்லாம் அந்த மாதிரியே பண்ணி ட்ரெஸ் பண்ணி விளையாடுவாங்களாம். தன்னை பார்த்து ஒரு நேச புன்னகையை காட்டி அந்த வாலிப மனிதரிடம் போய் கிட்டே நின்று பார்த்து கொண்டே இருந்தான் அன்னம்யா வாய் திறக்காமல். கொஞ்சம் அலுப்பு தீர்ந்தவுடன், தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா என்று தமிழில் அவன் பேசியது இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக இருந்தது. இந்த பக்கத்து அருகெடுத்து கிட்ட இருக்கிறவங்க கிட்ட நீச்ச தண்ணி இருக்கும், வாங்கிட்டு வரட்டுமா? நீச்ச தண்ணினா it's like கஞ்சி, ஓகேவா? கஞ்சி குடிப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது, வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறான். நீச்ச தண்ணி என்று தனக்குள் அந்த வாலிபன் சொல்லி பார்த்து கொள்வது தெரிந்தது. கொஞ்சம் கை அமர்த்தி விட்டு நாமே அங்கே போய்விடலாமே என்பது போல் அங்கே அவர்களை பார்த்தான். இவர் போய் எதுக்கு வாங்கிட்டு வரணும், நம்மளே போய் கொஞ்சம் வாங்கிக்கலாமே அப்படின்னு அவன் பார்த்தான். எழுந்திருப்பதற்கு ஒத்தாசையாக நீட்டிய கையை நன்றியுடன் மறுத்துவிட்டு அவனே சிரமப்பட்டு எழுந்து நின்றான். அண்ணம்மையா என்ன பண்ணுறாங்க, நான் எழுப்பி விட்டுமா அப்படின்ன மாதிரி கை நீட்டுறாங்க. இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஏஞ்சிக்கிறான். எங்கேருந்து வரீங்க அப்படின்னு அண்ணம்மையா கேட்குறாங்க. கேள்விக்கு பதில் அலுப்புடன் கூடிய ஒரு இதழ் விரியாத சிரிப்பே பதிலாக வந்தது. அதுக்கு பதில் வரல, சும்மா லைட்டாக சிரிக்கிறான். சொல்லுகிறேன் என்றும் இப்போவே அது தேவைதானா என்றும் இப்போ அதெல்லாம் எதுக்கு, கொஞ்சம் பொறு என்பது போலிருந்தது அந்த சிரிப்பு. ஸோ அந்த சிரிப்புலேயே இப்போ அதெல்லாம் தேவையா, நான் எங்கேருந்து வரேன்லாம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. அன்னம்மையார் தனது தோளை பிடித்து கொண்டு நடந்து வரும்படியாக கேட்ட போதும் அந்த ஆள் அதே சிரிப்புடன் மறுத்துவிட்டு அவனோடு மெதுவாக நடந்து வந்தான். அன்னம்மையா சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் தோளை வேணால் பிடிச்சிக்கோப்பா, நீ ரொம்ப விழுந்துற மாதிரி இருக்க அப்படின்னா அதுக்கும் வந்து லைட்டாக சிரிச்சுட்டு இல்லை பரவாயில்லைங்க நான் மெதுவாக நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னம்மையா கூட நடந்து வரான். ஒரு வேப்ப மரத்தின் அடியில் ஏகப்பட்ட மண் கலயங்கள் இருந்தன. அந்த கருப்பு கலயங்களில் அந்த கரிசல் மண் தரையில் பாதி புதைக்கப்பட்டிருந்தன. தேங்காய் பருமனுள்ள கற்களால் அந்த கலயங்களின் வாய் மூடப்பட்டிருந்தது. இங்கே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் லைக் அந்த மண்ணில் வந்து நல்லா மூடி இருக்குது, ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மண்ணில் பாதி பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எதுக்காக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காகங்கள் வந்து கஞ்சி கலயங்களை உருட்டி விடாமலும் அலகை, அதோட அலகுனா அதோட பீக்கு, ஓகேவா, நுழைத்து அசிங்கப்படுத்தி விடாமலும் இருக்க இந்த ஏற்பாடு என்று அந்த மனிதன் பிறகு கேட்டு தெரிந்து கொண்டான். அன்னம்யா ஒரு கலயத்தின் மேல் வைக்கப்பட்டிருந்த கல்லை அகற்றினார். ஒரு சிரட்டையில் காணத்துவையலும், ஓகே, ஊறுகாயும் இருந்தது. சிரட்டையில் அப்படின்னா அந்த தேங்காய் இருக்குல்ல, அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிற தேங்காவை மட்டும், அந்த ஒயிட் பார்ட்டை மட்டும் எடுத்துட்டா வெளியில் ஒரு ப்ரௌன் பார்ட் இருக்கும்ல, ஸோ அதுதான். அதில் ஊறுகாயும் காணத்துவையலும் இருந்தது. சிரட்டையை அந்த கலயத்தில் வாய் மூடியாகவும் அமைந்திருந்தது. இப்போ அந்த ஒரு பேசிக்காக அந்த கலயம் அப்படின்னா அந்த ஒரு பாட்டை தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இந்த தேங்காய் மூடி இருந்ததாம், அதுவே அதோட மூடி மாதிரி இருந்ததாம். ஓகேவா? இன்னொரு கலயத்தின் மேலிருந்த கல்லை எடுத்து பார்த்தபோது அதே போல் இருந்த சிரட்டையின் இதுக்கு மேலே தான் கல் இருக்குது, இதுக்கு மேலே தான் கல்லை வச்சுட்டு போயிருக்காங்க. ஓகேவா? எடுத்து பார்த்தபோது அதே போல் சிரட்டையின் மோர் மிளகாய் மட்டுமே இருந்தது. ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு விஷயம் இருந்திருக்கு. அடுத்த ஒரு பாட்டில் அதுக்கு மேலே உள்ள தேங்காயோட அந்த இதில் வந்துட்டு மோர் மிளகாய் மட்டும் இருந்தது. இதை அந்த சிரட்டையில் தட்டினார். சிரட்டையை துடைத்து சுத்தப்படுத்தினான். அந்த கலயத்தில் பதனமாக தனது வலப்பாதத்தின் மேல் வைத்து சிரட்டையின் நீத்து பாகத்தை வடித்து அவனிடம் நீட்டினான். ஸோ பேசிக்காக கஞ்சி அப்படின்னா என்னென்னா, சாப்பாடில் நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறது. ஓகேவா? ஸோ அந்த தேங்காயோட ஓடு இருக்குல்ல, அதுலேருந்து மோர் மிளகாய் எடுத்து அந்த இன்னொரு கலயத்தில் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கால்கிட்ட வச்சுட்டு, ஓகேவா, காலுக்கு மேலே வச்சுட்டு அதில் வந்து அந்த தண்ணி மட்டும் ஊற்றுற மாதிரி பார்க்குறாங்க. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து அவனிடம் நீட்டினான். கையில் வாங்கியதுமே சப்பி குடிப்பதா அண்ணாந்து குடிப்பதா என்கின்ற தயக்கம் வந்தபோது சும்மா கடிச்சு குடிங்க என்றான். உறிஞ்சும்போது கண்கள் சொருகின. லைக் அவ்வளோ பசியில் ஒரு விஷயத்த நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே கண் அப்படியே நம்ம தொண்டைக்குள்ளே போய் அப்படியே நெஞ்சுக்குள்ளெல்லாம் போகும்போது நம்மளோட கண் அப்படியே அப்படியே சொருகும். ஓகேவா? மிடறு தொண்டை வழியாக இறங்குவதன் சொகத்தை முகம் சொல்லியது. உட்காருங்க, உட்கார்ந்து குடிங்க என்று உபசரித்தான். உட்கார்ந்த பிறகு ரெண்டாவது சிரட்டைக்குள் கலயத்தை பாதத்தின் பேரிலேயே வைத்து சுற்றி ஆடியதுமே தெளிவு மறைந்த சோற்றின் மகிழி மேலே வந்ததும் அதை வார்த்து கொடுத்தான். என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இப்போ அந்த கலயம் இருக்குல்ல, அது கஞ்சி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கஞ்சி வந்து நல்லா ஒரு ஒரு சுற்று சுற்றுவாங்க. இந்த பாட்டு, குட்டி பாட்டு இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் கஞ்சி இருக்கும். அது வந்து நல்லா ஒரு சுற்று சுற்றி அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து ஊற்றுவாங்க. ஓகேவா? உட்கார்ந்த பிறகு ரெண்டாவது சிரட்டைக்கு கலயத்தை, ஓகேவா, அது அந்த பாட்டை பாதத்தின் பேரிலேயே வைத்து சுற்றி ஆடியதும் தெளிவு மறைந்து சோற்றின் மகிழி மேலே வந்ததும் அதை வார்த்து கொடுத்தான். அதை உறிஞ்சி குடிக்கும்போது ஹே என்கின்ற அனுபவத்தின் குரல் அவனிடமிருந்து வந்தது. கலயத்திலிருந்து சிரட்டை வழியாக மடக் மடக்காய் அவனுள் ஜீவ ஊற்று பொங்கி நிறைந்து வந்தது. ஜீவ ஊற்றுனா லைக் அது இருந்ததுனால தான், அதை குடித்ததுனால தான் எனக்கு வந்து உயிரே வந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். சிரட்டையை கையளித்து விட்டு அப்படியே அந்த வேப்பமர நிழலிலேயே சொர்க்கமாய் படுத்ததும் அவனை தென்றல் காற்றே தூக்கமாக வந்து அயரச் செய்தது. அப்படியே அப்படியே குடிச்சிட்டு அப்படியே பின்னாடி படுத்துட்டான். ஓகேவா? படுத்தா அந்த தென்றல் காற்று வீசுது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தவனுக்கு எப்படியோ ஒரு நிறைவு ஏற்பட்டதோ அதை விட மேலாக ஒரு நிறைவு அன்னம்மையாவுக்கு ஏற்பட்டது. மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கும் போதே வயிறு நிறைந்ததும் அப்படியே தூங்கிவிடும் குழந்தையை பார்ப்பது போல. பேசிக்காக இப்போ தாய் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்கன்னா அந்த குழந்தை வந்து அப்படியே குடிச்சிட்டே அப்படியே தூங்கிடும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அவனை ஒரு பிரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் அன்னம்யா. இந்த வாரத்துக்காரனின் சிறு தூக்கம் முடியும் வரை அன்னம்மையா காத்திருந்தான். டக்கு அந்த அந்த சாப்பிட்ட உடனே அப்படியே தூங்கிட்டான். சரி, அவனுக்கு சின்னதாக தூக்கம் முடிகிற வரைக்கும் காத்திருந்தான். அந்த பக்கத்தில் தொகுதி தொகுதியாக அருகு எடுத்து கொண்டிருந்தார்கள். அருகுனா லைக் ஒரு பர்டிகுலர் இடத்துலேருந்து அருகு எடுத்து அங்கே வச்சுருவாங்க, இன்னொரு பர்டிகுலர் இடத்துலேருந்து அந்த புல்லை வெட்டி அங்கே வச்சுருவாங்க. அந்த மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. கரிசல் காட்டு சம்சாரிகளுக்கு அருகு ஒரு அரக்கன். ஸோ பேசிக்காக புல் வந்துட்டு வேஸ்ட்டான ஒரு விஷயம் தானே. ஸோ அது வந்து ஒரு அரக்கன். ஏன்னா வந்துட்டு புல் அந்த ஏன்னா நம்ம அந்த க்ராப்ஸ்க்கு போக வேண்டிய அந்த தண்ணியெல்லாம் அந்த புல்லே எடுத்துக்கும், அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் புல்லே எடுத்துக்கும். அதுக்காக வெட்ட வெட்ட தலை முளைப்பது போல அவர்களோடு அது விளையாட்டு காட்டி கொண்டிருந்தது. கள்ளிக்கு ஒரு வெள்ளைப்பூச்சியை கண்டுபிடித்து வெள்ளைக்காரன் அருகை அழிக்க ஒரு மருந்து கண்டுபிடிக்கவில்லையே என்று கோபம் சம்சாரிகளுக்கு. அதாவது கள்ளிக்கு ஒரு வெள்ளைப்பூச்சியை கண்டுபிடித்த வெள்ளைக்காரன். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பேசிக்காக எல்லாத்துக்குமே அந்த ஃபர்டிலைசர்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல. கள்ளிக்கு அப்படின்னா சில எப்படி சொல்கிறது, பூச்சி அதெல்லாம் வரும்ல, அதுக்கெல்லாமே வந்துட்டு மருந்து கண்டுபிடிச்ச வெள்ளைக்காரன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத கிராஸை வளர்கிறதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்கலையா அப்படின்ற கோபம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அருகு எடுக்கிறதுலையே நம்ம வாழ்நாள் முக்கால்வாசி போய்விடும் போல சடைத்து புளித்து போவோர் அன்னம்மையாவின் பாட்டனார். அன்னம்மையாவின் புஞ்சைக்கு பக்கத்தில் தான் சுப்பையாவின் புஞ்சையும். எங்கே போனால் சுப்பையாவும் இருப்பான், அங்கே போனால் சுப்பையாவும் இருப்பான். இவர் எழுந்திருச்சதும் அங்கே கூட்டி கொண்டு போவோம் என்று நினைத்தபடி அந்த ஆளிடம் ஒரு அழுக்கம் தெரிந்தது. ஓகே, இப்போ ஏன் சொன்னே நம்ம சுப்பையாவை கிட்ட கூட்டு போயிடலாம் அப்படின்னு அன்னம்மையா யோசிக்கிறான். சரி, முழிப்பு வந்தாச்சு என்று நினைத்து பார்த்தபோது அந்த ஆளிடமிருந்து நன்றி கலந்த புன்னகை வெளிப்பட்டது. ஓகே, அவன் முழிச்சிட்டான் போல் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே அவன் ஏஞ்சி ஒரு நன்றி கலந்த ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். எழுந்திருக்க மனசில்லாமல் படுத்துக்கொண்டே பேசினான் அந்த ஆள். உங்கள் ஊர் பெயர் என்ன என்று கேட்டான். தெரிந்து கொண்ட போது அந்த பெயர் அவனுக்கு வினோதமாக தெரிந்திருக்க வேண்டும் போல பட்டது. எங்கிருந்து வரீங்க? எங்கே போகணும்? ரொம்ப தொலைவட்டிலிருந்து வரேன். எங்கதே பெருசு என்றான். தம்பி, உன் பெயர் என்ன? அன்னம்யா அப்படின்னு அவன் சொல்கிறான். வந்தவன் அந்த பேரை மனசுக்குள் திரும்பி திரும்பி சொல்லி பார்த்து கொண்டான். எவ்வளவு பொருத்தம் என்று நினைத்து கொண்டான். ஏன்னா அன்னம் தராங்கல்ல, லைக் சாப்பாடு தந்தாங்கல்ல, அது எனக்கு என்று நீ இடும் அன்னம் தான் அப்படின்னு சொல்கிறான். பதிலுக்கு பெயர் என்ன என்று கேட்க வேண்டும் போல் தோன்றியதால் அன்னம்யா கேட்டான். கொஞ்சம் தயங்கிய பின், என்னோட சொந்த பெயர் பரமேஸ்வரன், அதை இப்போதைக்கு மறந்துரு, இப்போ பேர் மணி, மணின்னே கூப்பிடு, நான் எங்கிருந்து வரேங்கிறதெல்லாம் சாவகாசமாக சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு, இப்போ நம்ம எங்கே போகணும் சொல்லு என்று கேட்டான். அந்தோ அங்கே என்று கை காட்டினான். அங்கே என்னோட ஃப்ரெண்ட் சுப்பையான்னு பேர், காலேஜில் படிக்கான், லீவுக்கு வந்திருக்கான், அவங்க பிஞ்சையிலேயும் அருகெடுக்கிறான், அங்கே போவோமா? இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அப்படியே மயங்கின மாதிரி வந்தான் இல்லையா, ஸோ அவனோட பேர் வந்து மணி. ஓகே, பேசிக்காக அவனோட இந்த பேர் வந்துட்டு பரமேஸ்வரன், ஆனால் அவனோட பேர் வந்து மணி. அதுக்கப்புறமேட்டு அவனை கூட்டிகிட்டு வந்த வந்து அன்னம்மையா. அன்னம்மையா வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். அவன் கூட படிக்கிறதா வந்துட்டு ஒரு சுப்பையா. ஓகேவா? ஸோ சுப்பையாவும் வந்துட்டு அந்த அருகு எடுக்கிற அந்த ஒரு இதில் தான் இருக்கான். அங்கே போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஓ போவோமே அப்படின்னு சொல்கிறான். அன்னம்மையாவையும் புது ஆளையும் அவர்கள் மந்த காசத்துடன் வரவேற்றார்கள். ஓகே, புது ஆளை நல்லா சிரிச்ச முகத்தோட வரவேற்றாங்க. புது ஆளை அவர்கள் தங்களோடு உண்ணும்படி உபசரித்தார்கள். புதுசாக வந்திருக்க அந்த ஆளை வந்துட்டு எங்களோட சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மணி அவர்களோடு வட்டத்தில் சேர்ந்து உட்கார்ந்தான். கையை கழுவி கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் அவர்களில் யாருமே சாப்பிடுவதற்கு முன்னால் கையை கழுவிக்கொள்வதாக தெரியவில்லை. அவர்களுக்கானது நமக்கு என்று அவர் கையை நீட்டினார். ஒரு கால் உருண்டை கம்மஞ்சோற்றை அவருடைய இடது கையில் வைத்தார்கள். இடது கையிலா என்று தயங்கினார். ஆம், இடது கையில்தான் என்று தெரிந்தது. அன்னம்யாவும் சுப்பையாவும் அப்படித்தான் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களை பார்த்து அவரும் இடது கையில் சோற்றில் ஒரு சிறு சிறு பள்ளம் செய்து கொண்டார். ஓகேவா? சோறு இருக்குன்னா அதில் சின்ன பள்ளம். அந்த பள்ளத்தில் துவையலை வைத்தார்கள். சிறிது சோற்றை எடுத்து துவையலில் பட்டதோ படலையோ என்று தொட்டு கழுக்கென்று முழுங்கினார்கள். கொஞ்சம் சாப்பாடு எடுத்து அந்த அந்த துவையலை வச்சு டக்குன்னு முழுங்கிடுவாங்க. யாரோடும் யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. முழுகுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அவர்கள் உண்ணுகிற வேகம், ஆர்வம், அனுபவிப்பு இதெல்லாம் பார்த்தபோது இந்த உணவு எவ்வளவு ருசியாக இருக்குமோ என்று பட்டது மணிக்கு. முதலில் கொஞ்சம் வெறும் சோற்றை எடுத்து ருசி பார்த்தார். அந்த சோற்றில் நெடி அவரை என்னவோ செய்தது. துவையலோடு சேர்த்து சாப்பிட்டால் கொஞ்சம் பரவாயில்லையே என்பது போல் பட்டது. அந்த கடுமையான பசியிலும் அவரால் அரை உருண்டைக்கு மேல் சாப்பிட முடியவில்லை. அன்னம்மையாவும் சுப்பையாவும் ஆளுக்கு ஒரு உருண்டைத்தான் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்து அவர்கள் மண்ணினால் கைகளை மண்ணிலால் அந்த மண்ணை எடுத்து சும்மா அப்படியே கையை இது பண்ணிக்கிட்டாங்க. பார்த்ததும் அதே போல் மண்ணை எடுத்து கைகளில் தேய்த்து சுத்தப்படுத்தி கொண்டார். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் கொஞ்சம் ஓய்வாக உட்கார்ந்து ஊர்க்கதைகள் பேச ஆரம்பித்தார்கள். சுண்ணாம்பு கேட்கவும் தீப்பெட்டி கேட்கவும் சிலர் பக்கத்து தொகுதிகளிடம் போனார்கள். மணி திரும்பவும் படுத்து அமைதியாக கண்களை மூடி கிடந்தார். வட்டார வழக்கு அப்படின்னா என்னென்னா, அந்த ஒரு பர்டிகுலர் வட்டாரத்தில் என்ன மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்றது. பாய்ச்சல், பத்தி, பதனம், கவனமாக போ, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி. ஓகேவா? சாப்பாடு கீழே இருக்கும், மேலே வந்துட்டு தண்ணி மட்டும் இருக்கும். கடித்து குடித்தல், வாய் வைத்து குடித்தல், மகிழி, சோற்றுக்கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன். ஓகேவா? சடைத்து புளித்து சலிப்பு, அழுக்கம்னா அழுத்தம், தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில். நூல்வெளி, இந்த நூல் வந்துட்டு எப்போ வெளியானது அதை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதையே கோபாலபுரத்து மக்கள். ஓகேவா? கிராமம் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் புதினம்னு ஒரு டிவிஷன் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்தது தான் கோபாலபுரத்து மக்கள். ஆசிரியர் தன் சொந்த ஊரான இடைசேவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி இந்நூலை படைத்துள்ளார். இதன் ஒரு பகுதியே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது இந்நூல். இது 1991ஆம் ஆண்டிற்கு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது. கோபாலபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் சி. ராஜநாராயணன் அப்படின்றவர். 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ள இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லின் கதை போக்கில் அமைந்துள்ளது. ஓகேவா? அப்படியே ஒரு போக்கில் அப்படியே போகுது. இவரின் கதைகள் அனைத்தும் சி. ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன. இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி அப்படின்ற ஒன்றை உருவாக்கினார். ஓகேவா? அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கவங்க லைக் சொல்லதிகார என்னது டிக்ஷனரி. இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்பட்டன. எழுத்துலகில் இவர் கீரா என்று குறிப்பிடப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe to my channel. Thank you.